பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற இந்திய ரிசர்வ் வங்கியின் நகை கடனை குறித்தான அறிவிப்பை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் முதலில் என் நெஞ்சார்ந்த நன்றி. அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் அருமை சகோதரர் ஜெகதீஷ் பாண்டியன், புகழேந்தி மாறன் மற்றும் சென்னை நிர்வாகிகளாக இருக்கின்ற தோழர்கள், திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மண்டலத்தின் சார்பாக கலந்து கொண்டு நாற்பத்தி எட்டு மணி நேர இடைவெளியில் ரிசர்வ் வங்கியின் முன்பாக ஒரு முற்றுகை போராட்டத்தை நாம் செய்வோம் வாருங்கள் என்று சொன்னோம். ஆக இந்த கூட்டம் முற்றுகையிட்டு கைதாகி வழக்கை சந்திப்பதற்காக வந்த ஒரு கூட்டம். வெறுமனே ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்குன்னு வர்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆக அந்த வகையில் இங்கே எனக்கு முன்னால் பல்வேறு தொகுதியுடைய பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள் இதை கண்டித்து பேசியிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பெண்ணாக நாம் எப்படி பாதிப்படைகிறோம் என்பதை உணர்ந்து பேசியிருக்கின்ற அக்கா முத்துலட்சுமி உள்ளிட்ட முதல் முறை மேடையின் முன் வந்து பல எம் கட்சியினுடைய தோழர்கள் ஒரு பேசுவதற்கான ஒரு பயிற்சி களமாக இந்த மேடையை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். நான் அது பயிற்சி களமாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். இல்லை இல்லை, அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக எதிர்காலத்தில் வருவார்கள் என்பதற்கு யாருக்கிட்டையும் பிசுறு தட்டல, யாருக்கிட்டையும் கை நடுக்கம் இல்லை, கால் நடுக்கம் இல்லை. ஒரு முன்னூறு நானூறு பேர் முன்னாடி ஒரு மேடையில வந்து பேசுறது என்பதே ஒரு கலைதான். அதுவும் மக்களுடைய பிரச்சனைகளை உணர்ச்சியப்பட்டு ஒன்று ரெண்டு தம்பிகள் வேறு விதமான வார்த்தைகளை உதிர்த்திருந்தாலும் எம் தோழர்கள் சப்ஜெக்ட் என்று சொல்லக்கூடிய எதை சார்ந்து இந்த போராட்டம் நடைபெறுகிறதோ தொண்ணூறு சதவீதம் அதை குறித்து பேசியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி பேசிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களின் மூலமாக இணையத்தின் ஊடாக ஒரு வேண்டுகோளை முன்வைத்தேன். சென்னை மண்டல நிர்வாகிகளுக்கு நாம் முற்றுகையிட போக வேண்டும், நீங்கள் அனைவரும் தங்களுடைய தளபதிகளோடு தம்பிமார்களோடு ரிசர்வ் வங்கியை நோக்கி வாருங்கள் என்று சொன்னேன். அதற்காக பெயர் கொடுத்து அதற்காக வந்த உறவுகள். இப்ப கூட வெயில் வந்து பளிச்சுன்னு அடிக்கல, இதுக்கு பேர் தான் உள் வெயில்னு சொல்லுவாங்க. அந்த வெயில் கூட தாங்கலாமல் இருக்கு, இந்த வெயிலை தாங்க முடியாத எனதருமை மகளிர் தாய்மார்கள், அக்காக்கள், சகோதரிகள் அனைவருமே வருகின்றிருக்கிறீர்கள். கண்டிப்பாக இங்கு பேசிய தம்பிமார்கள் குறிப்பிட்டது போல் நீங்கள் சொன்ன அதே கருத்தை தான் நானும் வழிமொழிகிறேன். ஒன்றிய அரசு, ரிசர்வ் வங்கி, நம்முடைய நிதி அமைச்சர் கண்டிப்பாக இந்த அறிவிப்பினை திரும்ப பெற்று பழைய நிலையை தொடர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை எனக்கு முன்னால் பேசிய அத்தனை தோழர்களும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அதனால் அதே கருத்தை நான் பேசுவதை காட்டிலும் முற்றுகையிடுவதற்கு தயாராக வருகை தந்த உங்களுக்கு நன்றி சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன். கண்டிப்பாக இது விவசாயிகளை, பொதுமக்களை, ஏழை மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பை கண்டிப்பாக ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்பொழுதும் போல ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு செய்கின்ற அடாவடி திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் எதிர்வினை ஆற்றுவது தமிழகம். அந்த வகையில் எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே இந்த ரிசர்வ் வங்கியினுடைய அறிவிப்பிற்காக தென்னிந்தியாவின் மிகப்பெரிய வங்கியாக இருக்கிற சென்னை ரிசர்வ் வங்கியை முற்றுகையிடுவது என்று அறிவித்த ஒரே கட்சி நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி. நாம் அறிவிக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயம் அதில் ஒரு தாக்கம் இருக்கும். கடந்த காலத்தில் எங்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அதிகாரிகள் எழுந்து நிற்காமல் அதை ஒரு தமிழ் அதிகாரி கேட்டதற்காக அப்படித்தான் செய்வேன் என்று இருமாப்போடு பேசிய அவர்களின் கொட்டத்தை அடக்குவதற்கு காவல்துறையின் தடைகளை மீறி ஆயிரக்கணக்கில் ரிசர்வ் வங்கி முன்பாக திறந்து தென்னிந்தியாவிற்கான ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் அவர்கள் டெல்லியிலிருந்து பறந்து வந்து இந்த நாட்டின் தமிழர்களின் ஆட்சி பீடமாக இருக்கிற தலைமைச் செயலகத்தில் இந்த நாட்டுடைய நிதி அமைச்சரிடம், முதலமைச்சரிடம் மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அன்னைக்கு கூட இன்னும் ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்லாம் வரல. அன்னைக்கு குறைந்தபட்சம் இதே மாதிரி ஒரு ஐநூறு பேர் இருக்கும், அவ்வளவுதான். ஆக எண்ணம் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, இனத்திற்காக, மொழிக்காக, இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்காக, பிரச்சனைகளுக்காக எந்த உணர்வோடு நாம் இருக்கிறோம் என்பதை உடனடியாக எதிர்வினை ஆற்றுவதற்காகத்தான் இந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பு. மாநாடுகளிலே பல்லாயிரக்கணக்கானரை திரட்ட முடிகின்ற நம்மால், ஏன் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செஞ்சியிலே ஆயிரக்கணக்கான எமது உறவுகளை அழைத்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்துகிற நம்மால் பல்லாயிரக்கணக்கான உறவுகளை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரட்டியிருக்க முடியும். ஆனால் இது திரட்டப்பட்டு நடத்துகிற கூட்டம் அல்ல. என்னுடைய சென்னை மண்டல நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு நடைபெறுகின்ற ஒரு ஆர்ப்பாட்டம். ஆக இங்கே எண்ணிக்கை குறித்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. நம்முடைய எண்ணங்கள் இங்கிருக்கிற தொழிலாளர்களை பாதுகாப்பதாக, இங்கிருக்கக்கூடிய விவசாயிகளை பாதுகாப்பதாக, இங்கு இருக்கக்கூடிய மாணவர்களை பாதுகாப்பதாக, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து விளிம்பு நிலை மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு உடனடியாக நான் எதிர்வினை ஆற்றுவதற்கு தயாராக இருக்கிறோமா? அதற்கு என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற எமது கட்சியினுடைய உறவுகள் தயாராக இருக்கிறார்களா? நான் அந்த ஜூம் மீட்டிங்கை இந்த மண்டலத்தில் இருக்கிற தொகுதி பொறுப்பாளர்களிடம் பேசினேன், ஒரு நாற்பது பேரிடம் பேசினேன். ஒருவர் கூட இதற்கு மாற்று கருத்தை சொல்லவில்லை. ஆக இந்த உணர்வுதான் இந்த போராட்டத்தின் வெற்றி. இல்லைன்னா சனிக்கிழமை சம்பளம் போடணும், சம்பளம் வாங்கணும், குடும்பம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு வேணாம ஒரு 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 வார காலம் அவகாசம் கொடுங்க, இல்ல ஒரு மாத காலம் தள்ளி வைங்க, ஒரு பாஞ்சு நாள் கொடுங்க, அப்படிலாம் யாருமே கேட்கல. ஆனா இந்த போராட்டத்தினுடைய அறிவிப்பு, பல தலைவர்களுடைய அழுத்தம், தற்காலிகமாக அரசு ஒரு பின்வாங்கி இருக்கிறது. இதை குறித்து நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளராக இருந்த அருமை சகோதரர் கார்த்திக் மட்டும் போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது அல்லவா, அதனால் கூட்டம் இருக்கா என்று ஒரே ஒரு கேள்வி அவர் மட்டுமே எழுப்பினார். இல்லை, இவர்கள் நம்முடைய போராட்டத்தை நீத்து போக செய்துவிட்டு பிற்பாடு இந்த நிபந்தனையை விதிப்பார்கள், அதனால் நாம் திட்டமிட்ட பிரகாரம் முற்றுகை நடைபெறும் என்று அறிவித்தேன். ஆனா நம்ம போராட ரெடியா இருக்கிறோம், வழக்கை சந்திப்ப தயாராக இருக்கிறோம், சிறைக்கு போகணும்னா கூட சிறைக்கு போகிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஆனா நம்ம அரசு, முதலமைச்சர் அரசு அவங்க சொல்றாங்க, இரவு போன் பண்ணி அவங்ககிட்ட உயரதிகாரிகள் போன் பண்ணி, அதான் அவங்களுடைய போராட்டம், முதலமைச்சருடைய லெட்டர், நம்ம எம்பிக்கள் முறையீட்டின் காரணமாக அதை நிறுத்தி வச்சிருக்காங்கல்ல, அதனால நீங்க போராட்டத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னாங்க. இல்ல, நாங்க வேண்டும்னா நீங்க கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னாங்க. ரத்து செய்ய முடியாது, முற்றுகை வேண்டுமானால் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டமாவது ஒரு எச்சரிக்கையை விடுப்பதற்காக நடத்தி கொள்கிறோம் என்று நேற்று இரவு முடிவு செய்யப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டம். காலையில நீங்க வரும்போதுதான் பத்து மணி பத்தரை மணிக்கு நம்ம காவல்துறை நண்பர்கிட்ட அனுமதியை வாங்கி இந்த திடீர் ஏற்பாடானாக இந்த ஒரு சின்ன மேடை. கண்டிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இங்க இருக்கிற தொகுதி பொறுப்பாளர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் உறவுகளோடு தாய்மார்களோடு வந்து இந்த இடத்தை நிறைச்சிருப்பாங்க. இந்த ஒரு முன்னூறு பேர் என்பது, இந்த நானூறு பேர் என்பது கைதாவதற்கு, சிறை செல்வதற்கு சென்னை மண்டலத்தில் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக வந்த ஒரு கூட்டம். நாம் ஆளுநர் மாளிகை எத்தனை ஆயிரம் பேரை திரட்டி முற்றுகையிட்டோம். நம்முடைய பச்சை தமிழர்களை அநியாயமாக செம்மரம் கடத்த வந்ததற்காக சுட்டு படுகொலை சென்னை போது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் பேர் அந்த இடமே கவர்னர் மாளிகையை நிரம்பி வழிந்து காவல்துறைக்கு நமக்கும் தள்ளுமுள் ஏற்பட்டு அந்த மெட்ரோ ரயில் வண்டியின் கம்பியில் பிடித்த வினோத் என்கிற மாவீரன் தியாகம் செய்தான். ஆக இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒரு தெளிவு பெற்ற சிந்தனை உள்ள தமிழ், தமிழ்நாடு, தமிழர், தமிழர் வாழ்வுரிமை, தனித்தமிழ் ஈழம் என்கிற கருத்தியல் அடிப்படையில் மிகச்சிறந்த செயல்பாட்டாளர்கள், மிகச்சிறந்த நிர்வாகிகள். இங்க நான் பேச அழைக்கணும்னா எல்லாருமே அழைக்கணும். ஏன்னா இவர்கள் எல்லாம் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட சென்னை மண்டலத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இங்க உறுப்பினர் யாருமே காணோம். நிர்வாகிகளுக்கு வாங்கன்னு சொன்னோம், நிர்வாகிகளுக்கு மட்டும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இப்பதான் இவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இவர்கள் பகுதியில் சென்று, தொகுதியில் சென்று உறுப்பினர்களை சேர்த்து கட்சியை பலப்படுத்தி அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டங்களுக்கு, ஜனநாயக மாண்போடு நடைபெறுகின்ற போராட்டங்களுக்கு பெரும் திரளான பங்களிப்பை நீங்கள் அளிப்பீர்கள் என்ற ஒரு மாறாத நம்பிக்கையுடன் ஒன்றிய அரசு கொண்டு வந்த, நிதித்துறை கொண்டு வந்த, ரிசர்வ் வங்கி அறிவித்த இந்த நகைக்கடன், இதை பற்றி எல்லாருமே மிக விலாவரியாக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். நானும் குறிப்பாக பத்திரிகை நண்பர்களிடத்தில் சொல்ல வேண்டிய அந்த செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன். அங்க எங்ககிட்ட நீங்க வந்து அவசரத்துக்கு நகை அடகு வைக்க வைக்கணும் போய் ஜிஎஸ்டியோட பில் எடுத்துட்டு வான்னு சொல்றது, இந்த நகை உங்களுதா அப்படின்றத உறுதி செஞ்சு எடுத்துட்டு வாங்கன்றது, அதுக்கான சான்று எடுத்துட்டு வாங்கன்றது, இது எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது. ஆக இது கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டிய ஒரு நிபந்தனை அறிவிப்பு. ஒன்றிய அரசு இந்த மோசமான அறிவிப்பை நிதி அமைச்சர் கண்டிப்பாக ரிசர்வ் வங்கிக்கு அறிவுறுத்தி நீங்கள் அதை திரும்ப பெற முழுவதுமாக செய்வீர்கள் என்று நாங்கள் நம்ப முடியாது. ஆனா நீங்க ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறீங்க, அதற்கு நாலு மாத கால அவகாசம் கேட்டிருக்கிறீங்க, அப்படி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த கூட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளில் அவரவர்களுக்கென்று தனியாக திட்டங்கள் உருவாக்கப்படும். கடந்த காலத்துல ஐயாயிரம் போலீஸ் பாதுகாப்பு, சென்னை மாநகர காவல் ஆணையரே சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல நின்று காவல் பணியில் இருந்தார். அப்படியும் அதையும் முறியடித்து எம் தமிழீழ தேசிய தலைவன் கரும்புலி பாணியில் அதை இழுத்து பூட்டிய கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஐம்பத்தி ஆறு இஞ்சி மார்பு கொண்ட நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது பத்தாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு அரணை உடைத்து பலாலி விமான தளத்திற்கும் அனுராதபுரம் விமான தளத்திற்கும் எப்படி எமது கரும்புலி வீரர்கள் பாய்ந்து சென்று அங்கு போர் புரிந்தார்களோ, சமர் செய்தார்களோ, அதுபோல் எம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கள போராளிகள் நரேந்திர மோடி வந்து இறங்கி சென்னை ஐஐடி வளாகத்திற்கு தர வழியாக செல்ல வேண்டிய அவரை தர வழியா செல்ல விடாமல் தடுத்து களத்தில் போராடிய இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி.
இல்லை, தரவெளியேனும் போராட்டத்தின் காரணமாக ரத்து செய்து விட்டார். வெறும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்னை விமான நிலையத்திலிருந்து சென்னை ஐஐடி வான்பாதை அளவிலே அந்த இரண்டு கிலோமீட்டர் பயணத்தை கூட ராணுவ ஹெலிகாப்டர் தான் செல்ல முடியும் என்று திட்டமிட்ட போது அந்த விமான நிலையத்தின் காம்பவுண்டு சுவர்களை உடைத்து அல்லது ஏறி குதித்து உள்ளே சென்று அந்த ராணுவ ஹெலிகாப்டர் மீது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொடியும் கருப்பு பலூன்களும் பறக்கவிட்ட இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. ஆக எனக்கு கிடைத்திருக்கிற என் தோளோடு தோள் நின்று துணை புரிகின்ற என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற எமது தோழர்கள் ஒரு கொள்கை பிடிப்பாளர்கள், கருத்தியல் பிடிப்பாளர்கள். இங்கே வந்திருக்கிற இந்த கூட்டம் யாரும் எதுக்கும் ஆசைப்படாத ஒரு கூட்டம். ஆக இந்த கூட்டம் தான் நாளைக்கு இந்த இனத்தின் உரிமைகளுக்காக, இந்த இனத்தின் வாழ்வுரிமைக்காக பெரும் கூட்டமாக இந்த மண்ணின் உரிமைகளுக்காக படையெடுக்க இருக்கிறது. எல்லா தொலைக்காட்சிகளும் நேரடியாக அந்த விமான முற்றுகையை, விமான நிலையத்தின் முற்றுகையை நேரடியாக ஒளிபரப்பினார்கள். எத்தனையோ காவல்துறை உயரதிகாரிகள் சென்று அவரிடத்திலே மண்டியிட்டார்கள். ஆனால் சுடுவேன் என்று துப்பாக்கி நீட்டினார்கள். இன்னமும் அந்த காட்சி பல்வேறு தொலைக்காட்சிகளில் பதிவுகளாக இருக்கிறது. அங்கு போராட்டத்தில் கலந்து கொண்ட தம்பி முருகானந்தத்தில் தொடங்கிய அத்தனை தம்பிகளும் தங்கள் மேலாடையை கழட்டி மார்பை காட்டி சுடுங்கள் என்று மார்பை காட்டிய மாவீரர்கள் இருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். சுமார் ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வருகிறது. அதற்கு எதிராக வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய என் அருமை தம்பிமார்களோடு அந்த ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸை அந்த பாம்பன் அந்த உயர்மட்ட பாலத்தின் நடுவில் இறங்கி கடலில் குதித்து நீந்தி சென்று அதிலே ஏறி அந்த வண்டியை நிறுத்தி போராட்டத்தை வெற்றியடை செய்தவர்கள் எமது உறவுகள். தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றுக்கணக்கான மிக உயர்ந்த டவர்களிலே ஏறி போராட்டங்களை நடத்தி தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்த்து மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ட இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அது எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் எதை திட்டமிடுகிறோமோ, எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை மிகச் சரியாக செய்யக்கூடிய ஆற்றல் மறவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம், எண்ணத்தில் இருக்கக்கூடிய எவனை விடவும் நாங்கள் மேலானவர்கள், எமது தொண்டர்கள், எமது தோழர்கள், எமது தளபதிகள். ஆக அந்த உணர்வை பெற்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி இது ஒரு போராட்டமாக, ஒரு எதிர்ப்பை ஜனநாயக ரீதியாக பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் நடத்தியிருக்கிறோம். எங்கள் உணர்வுகளை இந்த நாட்டைச் சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொண்டு முற்றுமுழுமாக இந்த அறிவிப்பினை திரும்ப பெற்று இதை ரத்து செய்து பழைய நிலையை தொடர்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களை எம்எல்ஏ ஆக்கு, எம்பி ஆக்கு, சீட்டு கொடு, கவுன்சிலர் ஆக்கு, தலைவராக்கு, பதவி கொடு என்று கேட்காமல் ஒரு படை இருக்கிறது. அந்த படை முன்னறிவிப்பின்றி ரிசர்வ் வங்கியை இழுத்து பூட்டு போடும். இது வெறும் வாய்ச்சொல் அல்ல, செயலில் காட்டுவோம். நான்காண்டு காலம் நான்கு மாதம் கழித்து நீங்கள் வெளியிடுகின்ற இதை ரத்து செய்கின்ற ஆணை பழைய நிலையை தொடர வேண்டும். எங்களுடைய ஒரு கடுகு மணி அளவு நகை இருந்தாலும் அதை அவசரத்துக்கு கொண்டு போய் நாங்கள் வங்கிகளில் வைக்க முடியாத ஒரு சூழல் உங்கள் அறிவிப்பு. தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வருக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், தமிழ்நாட்டுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு முத்துக்கருப்பன் அவர்கள் நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்த ஆதிக்க பாசிச பாரதிய ஜனதா அரசின் ரிசர்வ் வங்கியினுடைய இந்த நிபந்தனைகளை தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய எங்கள் கூட்டுறவு வங்கிகள் நடைமுறைப்படுத்தாது என்று அறிவித்திருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றிய அரசுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவதற்கு, ஒன்றிய அரசிற்கு எங்கள் வலிகளை வேதனைகளை தெரிவிப்பதற்கு நாங்கள் அந்த வங்கியை முற்றுகையிட்டு ஒரு போராட்டம் செய்வதற்கு அனுமதியை மறுத்ததை ஏற்புடையது அல்ல. நீங்கள் எவ்வளவு இணக்கமாக ஒன்றிய அரசோடு கரங்கூ கரம் நீங்கள் கூப்பி கைகுலுக்க நினைத்தாலும் பாசிச பாரதிய ஜனதா அரசு ஒருபோதும் உங்களை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சங்கிகள் நம்மை புறமுதுகில் தான் குத்துவார்கள் என்பதை உணர்ந்து இனிவரும் காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் போராடுங்கள் என்று கூட நாங்கள் சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏனைய அரசியல் கட்சிகள் போராட்ட களத்திற்கு வாருங்கள் என்று கூட நாங்கள் கேட்கவில்லை. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற போது எங்கள் கரங்களை நீங்கள் பிடித்து இருக்க நசுக்காதீர்கள், எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்கள். ஒரு ஜனநாயக ரீதியாக ரிசர்வ் வங்கி முன்பாக இந்த போராட்டத்தை நாங்கள் முழக்கமிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் ஒன்றிய அரசு சனிக்கிழமையிலும் வேலை செய்யும் ஒன்றிய அரசு அலுவலகங்கள், அங்கே இருக்கின்ற இந்த ரிசர்வ் வங்கியினுடைய பொறுப்புடைய அதிகாரிகள் இந்த வலியை, இந்த வேதனையை அவன் காதுகளுக்கு கேட்கும். இந்த செய்தி தேசிய செய்திகளாக மாறும். அதற்கான வாய்ப்பை மறுத்த தமிழக அரசின் காவல்துறையினுடைய நடவடிக்கை ஏற்புடையதல்ல, இது கண்டனத்துக்குரியது. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் நீங்கள் இருக்கின்ற போதுதான் இதே தமிழ்நாடு காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த ரிசர்வ் வங்கி அருகாமையில் பக்கத்திலே இருக்கிற தலைமைச் செயலகம் இத்தனையும் இருந்தும் கூட நாங்கள் கடந்த தமிழ்தாய் வாழ்த்திற்கு அவர்கள் எங்களுக்கு உரிய மரியாதை அளிக்க மறுத்த போது அவர்களை மண்டியிடச் செய்தோம். நான் முதலமைச்சர் அவர்களை கேட்கிறேன், சென்னை மாநகர காவல்துறை ஆணையரை பார்த்து கேட்கிறேன், இந்த முட்டிச்சந்தில் இந்த ஐநூறு பேரை கூட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கலைவதால் ரிசர்வ் வங்கி அதிகாரிகளுக்கு தெரியுமா?
அங்கே இருக்கிற வடநாட்டு அதிகாரிகளுக்கு எங்கள் வலிகள் புரியுமா? அங்கே ஒரு கூட்டம் கூடி ஒரு எதிர்ப்பை பதிவு செய்து ஒரு முழக்கம் இடுகின்ற போது அப்போதுதானே அங்கே அவர்கள் என்ன நடக்கிறது என்று குறைந்தபட்சம் அவன் காது கொடுத்து கேட்பான். அதற்கான வாய்ப்பை மறுப்பது ஒரு ஜனநாயகமா? கவர்னர் மாளிகையை முற்றுகையிட முடியாது, ரிசர்வ் வங்கியை முற்றுகையிட முடியாது, ஆயக்கற்பவனை முற்றுகையிட முடியாது, ஈழத்தில் என் இன மக்களை கொன்று குவிக்கும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இலங்கை தூதரகம் நுங்கம்பாக்கத்தில் முற்றுகையிட முடியாது என்று சொன்னால், ஆக இங்கு ஜனநாயக உரிமையை மறுக்கக்கூடாது தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த நான்கு மாத காலத்திற்கு பிறகு நீங்கள் அறிவிக்க இருக்கின்ற உங்கள் உத்தரவு பழைய நிலையை தொடரும் என்கிற அறிவிப்பாக இருக்க வேண்டுமே தவிர, மீறி இதே கண்டிஷன்களில் நாங்க இரண்டு லட்சமா குறைச்சிட்டோம், இல்ல இல்ல பிரச்சனை இல்ல என்று இந்த பம்மாத்து வேலைகளை காட்டி எங்கள் கருகுமணியிலும் எங்கள் கழுத்துகளிலும் போட்டிருக்கிற காதுகளிலும் மூக்குகளிலும் போட்டிருக்கிற அந்த குண்டுமணி தங்கத்தை கூட கொண்டு போய் நாங்கள் அடகு கடையில் மார்வாடி குஜராத்தி சேட்டுகள் இருந்தால் தர வேண்டும் அவசரத்துக்கு என்ற நிலையை உருவாக்கிறீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக அந்த வங்கியை வெறும் தொண்டர்களை மட்டும் அனுப்பிட்டு பூட்டு போட மாட்டேன். நானே ஒரு நாள் நேரடியாக வந்து பூட்டுவோம். ஆர்ப்பாட்டம் கேட்டாதான் இங்க கொடுத்து ஒதுக்கிட்டு பத்து போலீஸை போட்டு பாக்குறீங்க, முற்றுகைன்னு கேட்டாதான் நாங்க அனுமதி இல்லைன்றீங்க. இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஆறு மணிக்கு இருந்து ஏழு மணிக்குள்ள ஜூம் மீட்டிங் என்று சொல்லக்கூடிய இணையத்தின் ஊடாக இந்த முன்னூறுல இருந்து நானூறு பேர் இங்க வர வைக்க முடிஞ்ச என்னால அங்க பூட்டு போடுறதுக்கு ஒரு நூறு பேரை ரகசியமா வர வைக்க முடியுமா முடியாதா என்பதை ஒன்றிய அரசுகளும் மாநில அரசுகளும் சிந்திக்க வேண்டும். எங்கள் உணர்வுகளுக்கும் எங்கள் நியாயமான கோரிக்கைகளுக்கும் உரிய மதிப்பை அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, குறைந்தபட்சம் முற்றுகை நடத்த முடியவில்லை அரசு உயரதிகாரிகள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இதை ஆர்ப்பாட்டமாக மாற்றம் செய்தார் இருந்தாலும் கூட, குறித்த நேரத்தில் வருகிற அந்த உறவுகளுக்கும் போராட்டத்திற்கான கண்டன உரையை ஆற்றுவதற்கு வந்த பிறகு வந்த உறவுகளுக்கும் இனிவரும் காலங்களில் நேர நிர்வாகத்தையும் அந்த ஒழுங்கையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மிகச் சிறப்பாக இங்க யாரு ஒருத்தர் பேரை சொல்லி ஒருத்தர் பேரை நான் விட முடியாது, மிகச்சிறப்பாக ஒரு அவசர காலத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேர இடைவெளியில் அத்துணை நிர்வாகிகளும், குறிப்பாக மகளிர் உள்பட இளைஞர்கள் உள்பட அத்துணை அணி நிர்வாகிகளும் அத்துணை பொறுப்பாகளும் தவறாமல் யாருமே எனக்கு தெரிந்து எந்த ஒரு நிர்வாகியும் புதிதாக ஒரு வார காலத்திற்கு முன் நியமனம் செய்யப்பட்ட பெரும்பான்மையான தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிர்வாகிகள் அத்தனையும் வருகை தந்து உங்கள் உணர்வை தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளிலிருந்து அவர்களுக்கான நிவாரணம் பெறுவதற்கு ஒரு தீர்வை எட்டுவதற்கு உங்கள் எண்ணத்தில் அதை ஏற்றுக்கொண்டு வருகை தந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், வருகை தந்து செய்தியாக்கிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், கடைசி நேரத்தில் இந்த இடத்திலாவது ஒரு ஜனநாயக மாண்போடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொள்வதற்கு அனுமதி அளித்த காவல்துறை மற்றும் உளவுத்துறை மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த மேடையை விரைவாக அமைத்து தந்து உதவிய ஒலிபெருக்கி அமைத்து மேடை அமைத்து உதவிய அதனுடைய உரிமையாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, வருகை தந்தவர்கள் இருசக்கர வாகனங்களில் பத்திரமாக பாதுகாப்பாக நீங்கள் இல்லம் திரும்ப வேண்டும் என்று கேட்டு அடுத்த போராட்ட களத்தில் உங்களை சந்திப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.